ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் மாதிரியே உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆவதற்கான வாரமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல ஐந்து கிரகங்கள் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறாங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் அஃபயர் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அது மேரேஜில் முடியும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. அடிக்கடி எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரம் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு. குழந்தைக்காக நான் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஸோ உங்களுடைய பிஸ்னஸும் சரி, உங்களுடைய கரியரும் சரி, உங்களுடைய வேலை வாய்ப்புகளும் சரி, எல்லாமே இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லணும். ஸோ நீங்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்கன்னாலும் ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஃபர்தராக நான் வந்து ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸை பண்ணணும், ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், ஒரு என்டர்பிரனராக தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய சின்ன ஆசையிலிருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் அத்தனை ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரம் இருக்குது. உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கிறது இயற்கையிலேயே இந்த வாரத்தில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. திருமணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே இந்த வாரம் இருப்பதற்கான வாய்ப்பு. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் முருகனையும் பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணுங்கள்.